Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டியனோட குடும்பத்துல இருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. உள்ள போகும்போதே முத்துவேலும் சக்திவேலும் பாக்குறாங்க. சக்திவேலுக்கு செம்ம ஆத்திரமா இருக்கு. இவங்க நம்ம குலசாமிக்கு வரணுமா? எந்த தைரியத்துல வர்றாங்க? அண்ணே நீங்க சொல்றதுனால பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேனே, ஆனா எனக்கு இவங்களை பார்க்க பார்க்க செம்மையா ஆத்திரம் வருது, என்னால சும்மா இருக்க முடியல. சக்திவேலு கோவத்தோட பேசுறாரு. முத்துவேலு உடனே, சக்தி கொஞ்ச நேரம் சும்மா இரு, பிறந்த நாள் விழாவுக்கு வந்தவங்க பரிசை கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போகட்டும், நம்ம போடுற சாப்பாடுறா எல்லாருக்கும் போடுறோம், அதுல இந்த குடும்பமும் சாப்பிட்டுட்டு போகட்டும், பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுற மாதிரி நினைச்சுக்கோ, அமைதியா இருடா அப்படின்னு முத்துவேல் சொல்லி சக்திவேலை சமாதானப்படுத்துறாரு. பாண்டியன் வீட்டுல ஒவ்வொருத்தரும் தனித்தனியா காந்திமதி அப்பத்தாவுக்கு கிஃப்ட் கொடுக்கறாங்க. மீனாவோட அப்பா அம்மாவும் ஒரு கிஃப்ட்னு வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்காங்க. தங்கமயிலு அவங்க அப்பாவை பார்த்து, பா நீங்க ஒன்னும் கிஃப்ட் வாங்கிட்டு வரலையா? என்னம்மா நம்ம வீட்டு நிலைமை தான் உனக்கு தெரியும்ல, அவங்க எல்லாம் இருக்கப்பட்டவங்க கிஃப்ட் வாங்கிட்டு வராங்க, நம்ம கிட்ட ஒண்ணும் இல்லம்மா, சும்மா வெறும் வாய்க்கு கௌரவம் பேசிக்கிறோம், நான் சும்மா தான் வந்திருக்கிறேன், விடு தங்கமயிலு, இருக்கப்பட்டவங்க கொடுக்கட்டும். பா என்னப்பா அசிங்கமா இருக்கும்ல, ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கலாம், டப்பாக்குள்ள போட்டு பேப்பரை ஒட்டி கொடுத்தா யாருக்கு தெரிய போகுது? நாமளும் இந்த குடும்பத்தோட சேர்ந்து ஒரு பரிசு கொடுத்தோன்ற ஒரு மரியாதை கிடைச்சிருக்கும்ல, ஏன் அப்பா அம்மா வீட்டுல இருந்து ஒரு பரிசும் வரலன்னு நாளைக்கு மீனாவோ ராஜியோ கேவலம் பேச மாட்டாங்க. இங்க பாருங்க, ராஜிக்கா கதிரு எவ்வளவு நல்ல பரிசு கொடுத்திருக்கான், அப்பத்தாவும் தாத்தாவும் சேர்ந்து இருக்கா மாதிரி ஒரு போட்டோவையே கிஃப்டா கொடுத்திருக்கான். மா என்னம்மா நீ இப்படி எல்லாம் பேசுற? சரி இரு, ஏதாவது கொடுக்க முடியுதான்னு பாப்போம், கடைசியா கூட கொடுத்துக்கலாம் விடுமா தங்கமயிலு அப்படின்னு தங்கமயிலோட அப்பா சமாதானப்படுத்துறாரு. எல்லாரும் கிஃப்ட் கொடுத்துட்டு போறாங்க. அப்பத்தா கிஃப்ட் எல்லாம் வாங்கி வாங்கி அங்க இருக்க சோஃபால அப்படியே வைக்கிறாங்க. குமாரு அந்த சைட்ல நின்னுகிட்டு இருக்கான். தங்கமயிலோட அப்பா, அட எம்போட்டு கிஃப்ட் வந்திருக்குது, இதுல ஒரு கிஃப்ட் எடுத்து நாமளோட பொருளா கொடுத்துருவோம் அப்படின்னு கிஃப்டையே உத்து உத்து பாக்குறாரு. பார்த்தா அங்க கட்டுக்கட்டா பணம் வேற இருக்கு. மொய் போன மாதிரி பிறந்த நாள் விழாவுக்கு கட்டுக்கட்டா பணம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இங்க வர்றா, பணம் மழை பெய்யுது, பணத்தை குமையெல்லாம் கொட்டி வச்சிருக்காங்க, எத்தனை கட்டு கிடக்குது, ஒரு கட்டை எடுத்துட்டு போயிருவோம், யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு தங்கமயிலோட அப்பா பணக்கட்டு ஒன்ன எடுக்கிறாரு. யாரும் பாக்கல அப்படின்னு சட்டை பைக்குள்ள திணிச்சுக்கிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்துடுறாரு. சக்திவேலு முத்துவேல் கிட்ட, அண்ணே எனக்கு இங்க நிக்கவே ரொம்ப அசிங்கமா இருக்குது, இந்த குடும்பம் கிளம்பட்டும், அப்புறம் நான் வரேன் அப்படின்ட்டு அப்படியே பின்பக்கமா வராரு. தங்கமயில் அப்பா யாரு கண்ணிலையும் படாம நைஸா பின்பக்கம் வந்துடுறாரு. தங்கமயிலோட அப்பா தங்கமயிலோட அம்மாவுக்கு போன் பண்ணி, இங்க பாரு பாக்கியம், இங்க பிறந்த நாள் விழாவுல பணம் மழை கொட்டுது, காசான காசு, தங்க நகை, மோதிரம், கிஃப்ட்னு அப்படி கொண்டு வந்து கொடுக்கறாங்க. கிஃப்ட் கொடுத்ததுல பணமா மொய்யும் நிறைய பேர் எழுதியிருந்தாங்க.
பணத்தெல்லாம் வாங்கி வாங்கி அந்த அப்பத்தா அப்படியே சேர்ல போட்டு வச்சிருக்கு. அதுல ஒரு கட்டை உருவிட்டு வந்துட்டேன் நானு. இது நம்ம குடும்பத்துல ஒரு கடன் அடைக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும். நான் இப்படியே வந்துடட்டுமா அப்படின்னு தங்கமயிலோட அப்பா அம்மா கிட்ட கேட்கும் போது, இல்லையா இப்ப வந்துடாத, எல்லாருக்கும் சந்தேகம் வந்துரும், கொஞ்ச நேரம் அப்படியே திரிஞ்சிட்டு நல்ல சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்புறமேலு வா அப்படின்னு தங்கமயில அம்மா சொல்றாங்க. இத அப்படியே சக்திவேல் ஒட்டு கேட்டுறாரு. ஏய் என்ன கிஃப்ட் வந்த பணத்தை நீ அடிச்சுட்டு வந்துட்டியா, திருட்டு பயலே அப்படின்னு போட்டு தங்கமயில் அப்பாவை வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. இல்லங்க திருடலங்க திருடலங்க அப்படின்னு தங்கமயிலோட அப்பா கத்துறாரு. ஒரே சத்தமா சலசலப்பா இருக்கு. எல்லாரும் திபு திபுன்னு ஓடி வர்றாங்க. தங்கமயிலு, ஐயோ எங்கப்பா எங்கப்பா, எதுக்கு எங்கப்பா வடிக்கிறீங்க அப்படின்னு தங்கமயில் வேற கத்துறாங்க. பாண்டியன் குடும்பத்துல இருந்து ஆளுக வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அண்ணே? ஆத்தா சத்தம் போடக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுச்சு. நான் அமைதியா தானே இருந்தேன். இந்த பாண்டியன் குடும்பம் சும்மா இருந்துச்சா? ஏன்யா பாண்டியன், நீ என்னமோ பெருசா எங்க அம்மாவுக்கு பிறந்த நாள் பரிசு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு குடும்பத்தோட வந்தியே, பரிசு இந்த பக்கம் குடுக்கற மாதிரி குடுத்துட்டு அந்த பக்கம் உன் சம்மந்திய விட்டு திருடிட்டு போலான்னு பாத்திருக்கியா? எம்புட்டு பணம் அவன் எடுத்துட்டு போயிருக்கான். சட்டை முழுக்க பணம், கிஃப்ட் பொருள் எல்லாமே அவங்கிட்ட தான் இருக்கு. 2 பை நிறைய கிஃப்ட் பொருளையும் பணத்தையும் எடுத்து சுருட்டிக்கிட்டு இங்க இருந்து கிளம்பலான்னு நினைச்சேன். என் கண்ணுல மாட்டுனான், கையும் களவுமா புடிச்சிட்டு வந்திருக்கேன். இதுதான் உன் லட்சணமா பாண்டியா அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. பாண்டியன், என்ன இப்படி பேசுறீங்க? என் சம்மந்தி அப்பெல்லாம் திருடி இருக்க மாட்டாரு. நான் என்ன பொய்யா சொல்றேன்? இந்த பார், அவனோட இடுப்புல சட்டைய தூக்கிட்டு பாரு அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி தூக்கி காமிக்கிறாங்க. தங்கமயில் அப்பா வேஷ்டிக்குள்ள அவ்வளவு பணத்தை ஒளிச்சு வச்சிருக்கிறாரு. இதுல மீனாவோட அம்மா கொடுத்த ஒரு கிஃப்ட் பொருளையும் தங்கமயிலோட அப்பா இடுப்புல சொருகி வச்சிருக்காரு. மீனாவோட அப்பாவும் அம்மாவும், அட மீனா, இது நாங்க வாங்கிட்டு வந்து கொடுத்த கிஃப்ட கூட பிரிக்கல, அது எப்படி இவங்களுக்கு வந்துச்சு? மா என்னம்மா சொல்ற, நீ வாங்கிட்டு வந்ததா? சரியா யோசிச்சு பேசுவான் அப்படின்னு மீனா கேக்குறாங்க. தங்கமயில் உடனே, மீனா உங்க அம்மாவை கொஞ்சம் பார்த்து பேச சொல்லு, எங்க அப்பாவை வேணும்னே அசிங்கப்படுத்த வேண்டாம். என்னம்மா நாங்களா வேணும்னு அசிங்கப்படுத்துறோம்? கடையில போய் தேடி தேடி பார்த்து இந்த கிஃப்ட வாங்கிட்டு வந்தோம். என்ன விலைன்னு இதோ பில்லு கூட வச்சிருக்கிறேன். அந்த பொருளோட போட்டோ கூட நான் வச்சிருக்கிறேன். என்னோட செந்தில் மாப்பிள்ளையோட போன்ல அந்த போட்டோவையும் அனுப்பியிருக்கேன். சந்தேகம் இருந்தா செக் பண்ணி பாத்துக்கமா அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்றாரு. தங்கமயிலோட அப்பாக்கு தருமாட்டி விழுகுது. பாண்டியன் உடனே, நிறுத்துங்க போதும், அவர் என்ன இருந்தாலும் எங்க வீட்டு சம்மந்தி, அவர் திருடி இருந்தா அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சம்மந்தி என்னென்ன பொருள் எடுத்தீங்களோ அத்தனையும் கொடுத்துருங்க. கொடுக்காட்டி விட்டுடுவோமா? வேட்டிய உருவி செக் பண்ணி தான் அனுப்புவோம் நாங்க. இவன் திருட்டு பைய. ஏண்டா பாண்டியா, என்னமோ பணக்கார வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்க போறேன், பணக்கார சம்மந்தின்லாம் சொல்லிட்டு தெரிஞ்ச என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்ன்றதுக்காக உன் சம்மந்திய விட்டு திருடலான்னு நினைச்சிட்டியா? இல்ல கஞ்சிக்கே வக்கில்லாத குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுத்தியா? இந்த அளவுக்கு மொய்ப்பணத்தை திருடுற சம்மந்தியா நான் எங்கேயுமே பார்க்கல. என்ன அசிங்கம்! ஒரு விழா நல்லபடியா நடக்க விடாம இப்படி அசிங்கப்படுத்தி எங்களையும் கஷ்டப்படுத்துறீங்க. சண்டை போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாதுன்னு நாங்களும் வாயை மூடிக்கிட்டு எங்க அம்மாக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்கு திரியிறோம் அப்படின்னு சக்திவேலும் முத்துவேலும் சொல்றாங்க. உடனே கதிரும், போதும் நிறுத்துங்க, எங்க அப்பாவும் தான் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அமைதியா விழாவுக்கு போயிட்டு திரும்ப வரணும்னு சொல்லியிருக்காரு. அதனால்தான் நாங்கெல்லாம் வாயை மூடிட்டு இருக்கோம். என்ன இருந்தாலும் நீங்க எங்களை எதிரிகளை பார்த்தா கூட அப்பத்தாவோட பிறந்த நாள் நல்லா நடக்கணுன்றதுக்காக வந்தோம். அண்ணி, உங்க அப்பா ஏன் இப்படி பண்ணாரு? ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு கதிரும் செந்திலும் திட்டுறாங்க. சரவணன் உடனே சரி சரி வாங்க தனியா போய் பேசலாம் அப்படின்னு கூட்டிட்டு போயிடுறாரு. என்ன சம்மந்தி ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு பாண்டியனும் கோமதியும் கேக்குறாங்க. அது வந்து இல்ல அது வந்து அப்படின்னு அந்த ஆள் தத்து பெத்துன்னு வளர்றாரு. தங்க மயில அழுதுகிட்டே நிக்குது. டேய் சரவணா, தங்க மயில அழுதுகிட்டே இருக்கு, என்னன்னு பேசி சமாதானப்படுத்து. பா என்னப்பா பேசி சமாதானப்படுத்துறதுக்கு? ஒரு விழாவுக்கு வந்திருக்கிறோம், கிஃப்டா வந்த பொருளை திருடிட்டு வருவாங்கன்னு யாராவது நினைச்சோமா? இந்த ஆளை கொண்டுட்டு வந்து கடையில விட்டுருக்கீங்க. இந்த ஆளு ரொம்ப சொகுசா கல்லால வேற வந்து உட்கார்ந்துக்கிறான். கல்லால இருந்து எம்புடு பணம் திருடினாரோ யாருக்கு தெரியும்? தங்கமயிலு எவ்வளவு பொய் சொல்லிக்கிட்டு தெரியுது, அதை விட பொய்க்காரங்க உங்க அப்பா அம்மா, உங்களுக்கு தான் விவரம் தெரியல அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்றாரு. பாண்டியன் உடனே என்னடா சொல்ற? அப்படின்னா இந்த பொருள்லாம் தங்கமயிலப்பா திருடி இருப்பாருன்னு சொல்றியா? கண்டிப்பா இவர் தான்ப்பா திருடி இருப்பாரு, ஏன்னா இவங்க வாயை திறந்தாலே பொய் தான்ப்பா சொல்றாங்க அப்படின்னு சரவணன் பாண்டியன் கிட்ட புலம்பி தள்ளுறாரு. தங்கமயில பத்திய எல்லா விஷயங்களையும் புட்டு புட்டு வைக்கிறாரு. பாண்டியன் தங்கமயிலையும் தங்கமயில் அப்பாவையும் இந்த இடத்தை விட்டு போங்க, எங்களை அசிங்கப்படுத்துறதுக்குனே வந்தீங்களா? ரொம்ப கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு திட்டி அனுப்புறாங்க. சரவணன் தங்கமயில தனியா கூப்பிட்டு, என்ன தங்கமயிலு, உங்க அப்பாவும் நீயும் சேர்ந்து திருட கூட ஆரம்பிச்சிட்டீங்களா? பொய் சொல்றீங்க, ஏமாத்துறீங்க, அவ்வளவுதான் நினைச்சேன், இப்ப திருடவும் ஆரம்பிச்சிட்டீங்களா? எங்க அப்பாவையும் எங்க அப்பா விட்டு குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தணும்னே உங்க அப்பா இந்த மாதிரி திருடி இருக்காரா? நீயும் இதுல கூட்டணியா? நீ எத்தனை பொருளை திருடி வச்சிருக்கிற அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. பாண்டியன் அப்படி திகைச்சு போய் சரவணன் சொல்றதையும் தங்கமயிலையும் தங்கமயில் அப்பாவையும் அப்படி திகைச்சு போய் பாத்துக்கிட்டு நிக்கிறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.